ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் பெரிய பெரிய வணக்கம். ரீசெண்டாக நான் GM டயட்டை பற்றி பிளான் எப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன் சார்ட்டு. நான் ஃபஸ்ட்டு டே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எனக்கு ஃபஸ்ட்டு டே எப்படி போச்சுன்றதை தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். காலையில் எப்பயும் போல் எழுந்திரிச்சோன்னே எம்டி ஸ்டொமக்கில் ஹாட் வாட்டர் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நான் வாக்கிங் போனேன். ஆக்சுவலாக GM டயட்டில் வந்து எக்ஸசைஸ், வாக்கிங் எதுவுமே பண்ண வேண்டான்னு தான் நான் சர்ச் பண்ணதில் இருந்தது. ஆனால் நான் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு டேனால சரி நம்ம பண்ணுவோன்னு சொல்லி ஒரு 20 மினிட்ஸ் வாக்கிங் போனேன். அப்புறம் ஒரு 9 o'clock இருக்கும். நான் ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் எப்பயும் வீட்டில் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்கள ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிச்சி விட்டுட்டு நான் எங்களோட ஷாப்புக்கு கிளம்பிட்டேன். ஒரு 11:30 இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆப்பிள் எடுத்துக்கிட்டேன். ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெட் தான். இவ்வளோ தான் எடுக்கணும் இப்படி தான்லாம் கிடையாது, அன்லிமிட்டெட் தான். உங்களுக்கு என்ன ஃப்ரூட் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி மாம்பழம், சப்போட்டா பழம், பனானா இந்த மூணை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பனானாக்குனே ஒரு டே இருக்குது. அந்த டேயில் தான் நம்ம அதை சாப்பிடுவோம். பாலும் பழம் மட்டும் தான் சாப்பிடுவோம். அதனால் அந்த டே எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நிறைய எடுத்துக்கிட்டேன். நிறைய பசிச்சது அந்த டேயில் ஃபுல்லாகவே எனக்கு ரொம்பவே பசிச்சது. எப்போல்லாம் பசிக்குதோ அப்போல்லாம் வந்து நான் நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டேன். மதியம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பப்பாயா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மதியம் பப்பாயா மட்டும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டேன். அதுக்கப்புறம் பசி தெரியல. ஒரு 5:30 இருக்கும். அப்போ மறுபடியும் எழுந்திரிச்சு ரொம்ப பசியாக ஒரு மாதிரி எம்டியாக இருந்தது ஸ்டொமக்கு. ஒரு மாதிரி வயிறு ஒரு மாதிரி காலியாக ஹீட்டாக இருந்தது. அப்போ நான் ஒரு வாட்டர் மெலன் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு நான் எங்கள் கடைக்கு போயிட்டேன். போயிட்டு நைட்டு எப்பயும் போல் வீட்டுக்கு வந்து என் குழந்தைங்களுக்கு ஹஸ்பண்டுக்கெலாம் டிஃபன்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நைட்டு பார்த்திங்கன்னா என்னோடய இது வந்து கொஞ்சம் ஒரு 2-3 ஃப்ரூட் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் பப்பையா எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் வாட்டர் மெலன், கொஞ்சம் கிரேப்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதுதான் என்னோடய நைட்டு அன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். அந்த டேயில் பார்த்திங்கன்னா நோ சுகர், நோ ஆயில், தண்ணி நிறையா குடித்தேன். எப்போல்லாம் பசிக்கிற மாதிரி ஃபீல் இருக்கோ அப்போல்லாம் தண்ணி குடிச்சிட்டே இருங்க. தண்ணி எவ்வளோ எவ்வளோ குடிக்கிறோமோ அந்த diet நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. ஃபஸ்ட்டு டேலே அவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது. இது நல்லாவே result காமிச்சிருக்கு. ஃபஸ்ட்டு டேலேயே நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்டை 7 days complete ஆனோடனே காமிக்கிறேன். கண்டிப்பாக வந்து மறக்காமல் தண்ணி நிறையா குடிச்சிக்கோங்க. இல்லைன்னா யூரின் இன்ஃபெக்ஷன் ஆயிரும், வயிறு வலி ஆயிரும், டீஹைட்ரேஷன் வேறு. ஸோ இந்த மாதிரி diet ஃபாலோ பண்ணும்போது தண்ணி நிறைய எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த diet நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டே எனக்கு இப்படி தான் போச்சு. ஓகே, ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணிடலாம் அந்த டயட்டை அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. நீங்கள் யாரெல்லாம் இதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு டே ஒரு கம்ப்ளீட் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட் டே நான் எப்படிலாம் ஃபுட் எடுத்துக்கிட்டேன்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் யாரெல்லாம் என் கூட சேர்ந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தண்ணி நிறைய குடிக்கணும், மறந்துடாதீங்க. டாட்டா பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.